முதல்வர் அவர்களுடைய ஒரு அறிக்கை பார்த்தா தமிழகத்தில் பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் அதிகரிச்சிருக்குது அப்படின்றத பெருமையாக சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு ஒன்று புரியல. அவங்க அக்காவே சொல்லியிருக்காங்க, தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை கடந்த ஆட்சியில் சொல்லியிருந்தாங்க. அப்போது இந் நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கிற ப- கூற்றுப்படி பார்த்தோம்னா இந்த ஆட்சியில் அது இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதனால் பெண்கள் வேற வழி இல்லை, வாழ்வாதாரத்தை தேடி ஒரு தனி பெண்ணாக தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை மேம்படுத்தும் பொருட்டு வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. வேலைக்கு போகிறது நல்ல விஷயந்தான். ஆனால் எதன் காரணமாக எந்த சூழ்நிலையில் அவங்க வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்குதுன்றது தான் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். ஆண்கள் பெண்கள் என்ன பாரபட்சம் பார்க்காம வேலைக்கு போகிறத நம்ம வரவேற்கலாம், அவர்களுடைய சுதந்திரம் அது. ஆனால் வேற வழியே இல்லை, என்னுடைய குடும்பத்தை நான் மட்டும்தான் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கேன், என்னுடைய கணவர் எப்போதும் மதுவுக்கு அடிமையாகி ஒன்று இல்லாமல் போகிறதோ, அப்படி இல்லைன்னா எந்த நேரம் மதுவினாலேயே குடும்பத்தை கண்டுக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குதுன்னா அது நம்ம கலாச்சாரத்துக்கான ஒரு பேராபத்து. இதை சரி செய்ய வேண்டிய இடத்துல ஒரு நல்ல ஆட்சியாளர்கள் இருக்காங்க. அந்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கிய பொறுப்பும் கடமையும் இருக்கக்கூடிய இடத்துல மக்களாகிய நம்ம இருக்கோம். இதை புரிஞ்சுக்கிட்டு இருபத்தாறில் ஒரு அனைவருக்குமான ஒரு நல்லது நடக்கக்கூடிய, குடும்பங்கள் செழிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை.